தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு.
தண்ணி எங்கம்மா போய் எடுத்துகிட்டு வரீங்க?
மழை தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். மழை பெஞ்சா
மழை தண்ணி தான் குடிக்கிறீங்களா?
ஒரு கஷ்டத்தில் என் குடும்பமே அழியறதுக்கு பார்த்துச்சு.
ம் ம்
அந்த நேரம் வந்து பாருங்க சாமி, உங்கள் வேறு உள்ருக்கு.
இந்த தெய்வம் தான்.
ஆமாம்,
ம் ம்
உள்ள சேர்த்துறாலும்
கண்டிப்பாக சேரும், கண்டிப்பாக சேரும், பயப்படாத. அதே வந்து உருப்படியாச்சுங்க.
ம் ம் இல்லை, தெய்வம் அங்கே இருக்குங்கிறத எப்படி நீங்கள் கண் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, அதை உணர்ந்தீங்க?
உருப்படியாகி சுவா நான் உணரல.
ஆ ஆ
அது வரலாறு சொல்லணுன்னா என் பிள்ளை பெரிய பிள்ளைய வைத்தியம் மாதிரி செஞ்சு சாவடிச்சு விட்டாங்க.
ம் ஆ
வீட்டை சுற்றி புத்தா இருந்துருச்சு.
ம் பாம்பு புத்து.
இப்போ விட்றீங்க இது
உள்ளே பாம்பு புத்து இருக்கா?
பாம்பெல்லாம் இல்லைவா,
பாம்பெல்லாம் இல்லைப்பா, பாம்பெல்லாம் காட்டாது.
புத்து மட்டும் இருக்கா?
புத்து மட்டும் இருக்குது.
ம் பாம்பு காட்டாது.
அது விட்ருப்பா.
இதுலேயே தான் நீங்கள் குடியிருக்கீங்க, புத்துலேயே?
அதெல்லாம் எங்களுக்கு
இப்போ ஒம்பது வருஷம் ஆகுதுங்க.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து அது பிறந்து ஒம்பது வருஷம் ஆகுது. இப்போ
அப்பயும் பூச்சை போட முடியாது.
இருபத்தி ஒரு நாள் ஆனால் தான் அங்கே கலப்புறம் போட முடியும்.
ம் இருபத்தோரு நாளைக்கு நீங்கள் பக்கத்துலேயே போக முடியாது.
ம்
ம்
அது இல்லைன்னா நாங்கள் சோறு குடிக்க மாட்டோம்.
அங்கே போய்
ம் இந்த வீடியோவில் நம்ம சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மலைக்கும் கல்வராயன் மலைக்கும் நடுவில் மறைஞ்சிருக்க பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத arunuthumalai அப்படிங்கிற ஒரு அழகான மலை கிராமத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். arunuthumalaiயில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மலை கிராமங்கள் இருக்குது. நம்ம சேலம் மாவட்டத்துக்கும் தருமபுரி மாவட்டத்துக்கும் எல்லையாகவும் இருக்குங்க அந்த arunuthumalai. இந்த மலையில் வாழ்கிற மக்களோட வாழ்வியல் முறைகள், இந்த மக்கள் எந்த அளவுக்கு இயற்கையை சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாங்க. ஐயா உள்ள வரலாங்களா?
எங்கள் பேர் மீனராமர்.
மீனராமர்.
ஆமாம்,
எத்தனை வருஷமாக இந்த காட்டில் இருக்கீங்க?
இந்த காட்டில் வந்து ஒரு நாற்பது வருஷம் இருக்குங்க.
நாற்பது வருஷம் இங்கே தான் இருக்கீங்க.
நாற்பது வருஷம் இங்கே இருக்கிறோம்.
நீங்களும் அம்மா மட்டும்தான் இருக்கீங்க?
இல்லை, என் பையன் இருக்கிறான்.
ஓ, அந்த பக்கம் இருக்காங்க அவங்க.
இந்தா இந்த வீடு,
ஆ ஆ. இப்போ இந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க? ஆ, ஏதாவது விவசாயம் பண்ணுறீங்களா இல்லை சும்மா வீட்டில் தான் இருக்கீங்களா?
இந்த வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். விவசாயம் பண்ணுறதுக்கு சத்து இல்லை கண்ணு. வருஷம் வருஷம் பண்ணேன், இந்த வருஷம் ஒன்றும் பண்ண முடியல.
ம் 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 ம்
அப்புறம் விட்டுட்டு என்னடா போகிறதோ, தண்ணி கூட குடிக்கிறதுக்கு இல்லை.
ம் இப்போ குடி தண்ணிக்கு என்ன பண்ணுறீங்க?
குடிப்பு தண்ணி வாங்கி வச்சோம்.
ம்
அதை ஒரு சண்டை பணங்களும் உடச்சி விட்டானுங்க.
இப்போ சாப்பாடுக்கெலாம் எப்படிங்கய்யா? எப்படி?
சாப்பாடு ரேஷன் அடிச்சுக்கிறதாங்கண்ணா.
ஆ எல்லாம் பசங்க பார்த்துக்கிறாங்களா உங்கள? சாப்பாடு செலவுக்கு மற்ற செலவுக்கெலாம் பார்க்குறதில்ல.
எந்த பசங்களுமே பார்க்கறதில்ல.
அப்புறம் வருமானத்துக்கு என்ன பண்ணுறீங்க?
வருமானம் நாங்கள் பத்தஞ்சு போய் வேலை செஞ்சதும் சம்பாரித்தேன்.
ஓ, இந்த வயசுல நீங்கள் வேலை செய்கிறீங்க.
ஆமாங்க, காட்டு வேலை போய் தாழை போய் ராஜாப்பட்டினம்.
என்ன மாதிரி வேலை செய்கிறீங்க? ராஜாப்பட்டினா கீழே.
ஆமாம், அங்கே போய் பத்து நாளைக்கு இருந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் அயாலை காப்பாற்றிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வருஷத்தோடு ஒன்றும் முடியல.
ம் ம்
அதுக்கு தான் எங்கே போகிறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் என்ன வயசுங்க ஆகுது உங்களுக்கு?
எழுபதாவது.
எழுபது வயசு ஆகுது. அம்மாவுக்கு
அம்மாவுக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு இருக்கும், இல்லைன்னா ஐம்பதே இருக்கும்.
ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு இருக்கும். ஆ, அந்த தெய்வத்தை பற்றி சொல்லுங்கய்யா.
ஆ ஆ வாங்க, ஆ பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாங்களா போய்? சரிங்க.
செருப்பில் தானே கிடைக்குதா?
ஆ, செருப்பு கழட்டிட்டேன், சாக்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கிறேன்.
இது தானாக பிறந்தது கண்ணு.
தானாக பிறந்த தெய்வங்களா?
அது ஒரு ஆபத்தில்,
ம்
ஒரு கஷ்டத்தில் என் குடும்பமே அழியறதுக்கு பார்த்துச்சு.
ம் ம்
அந்த நேரம் வந்து பிறந்த சாமி உங்கள் மாதிரி விட்ருக்கு.
இந்த தெய்வம் தான்.
ஆமாம்,
ம் ம் சிவன், சிவபெருமானாயா அது?
சிவன் இது பூமாதேவி.
ஆ, பூமாதேவி.
ஆமாம் ஆமாம்.
ம் ம். எப்படி இந்த தெய்வம் இங்கே இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
அதே வந்து உருப்படியாச்சுங்க.
ம் ம். இல்லை, தெய்வம் இங்கே இருக்குங்கிறத எப்படி நீங்கள் கண் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, அதை உணர்ந்தீங்க?
உருப்படியாகி சிவா நான் உணரல.
ஆ ஆ.
அது வரலாறு சொன்னோன்னா எங்கள் பிள்ளை பெரிய பிள்ளைய வைத்தியம் மாதிரி செஞ்சு சாவடிச்சு விட்டாங்க.
ம் ஆ.
குடும்பமே அழியிற அளவுக்கு பா திருப்பதிக்கு போட்டு இந்த மாலை கூட நெருப்பு வச்சுட்டேன், நான் வச்சுட்டேன்.
ம் ம். இப்போ கடவுள் மேலே வெறுப்பாகி வச்சுட்டீங்க.
ஆமாம்.
ஆ.
அப்போ என்ன பண்ணிச்சுன்னா, அங்கே ஒரு வரம் இருக்குது கன்னிக்கட்டாலா பக்கம்.
ம். வரமா?
வர வர ஆ இந்த மாதிரி அந்த மாதிரி வரக்கல்.
வரேண்ணா கல். ஆ ஆ ஆ
ஆ அதுலேயே கெற்ப கிணவுல முளைச்சி வ கிணவுல வந்து இந்த அந்த வாடையில் வந்து அதில் வந்து இறங்குச்சுங்க.
ஆ ஆ. கனவுல. ஆ ஆ. கீழே இருக்க ஓடை இல்லையா? ஆ ஆ. உங்கள் கனவுலையா?
இறங்கி கிணவுல மூணு மாதம் ஆச்சுங்க.
ஆ ஆ. ம்
வீட்டை சுற்றி புத்தாக இருந்துருச்சு.
ம். பாம்பு புத்து.
இப்போ விட்றீங்குது
உள்ளே பாம்பு புத்து இருக்கா?
பாம்பெல்லாம் இல்லவா,
பாம்பெல்லாம் இல்லைப்பா, பாம்பெல்லாம் காட்டாது.
புத்து மட்டும் இருக்கா?
புத்து மட்டும் இருக்குது.
ம் பாம்பு காட்டாது.
அது விட்ருப்பா.
இதுலேயே தான் நீங்கள் குடியிருக்கீங்க, புத்துலேயே.
அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நாங்கள் தான் கறி திங்கிறோமா, காய் திங்கிறோமா,
நாங்கள் என்ன கறி இல்லை, காய் இல்லை, தீட்டு இல்லை, பழக்கம் இல்லை.
லைட்டு லைட்டு போடுங்கய்யா, வெளிச்சம் தெரியல.
ரைட்டு இல்லைம்மா.
பேட்டர் போடுறது
தீட்டு இல்லை, திறப்பு இல்லை.
கரண்ட்டு கிடையாது போயிட்டு
ஆ.
கெட்ட காரியத்துக்கு போனால் ஒம்பது நாளைக்கு தாலி இருந்துக்கணும்.
ம் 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 ம்
கறி காய் தின்றதில்ல, கறியெல்லாம் திங்கிறதில்ல. நான் எல்லாம் அப்படி சாமி மாதிரி இருக்கிறத பார்த்து இதுலேயே இருக்கிறேன்.
ம். முழுமையான விரதத்தில் இருக்கீங்க.
ஆமாம். இவர் வந்து சொல்லக்கூடாதப்பா, யாரும் சொல்லக்கூடாதா,
ஆ.
போப்பா
இல்லை, சொல்லக்கூடாதுன்னா வேண்டாம்.
ஏழு மணி நேரம் வச்சுக்கோ.
ம்
அவர் பேர் பற்றி சொல்ல மாட்டேன்றார்.
ம் ம்
இவருக்கு தளவு பச்சை போட்டு தளவு கட்டுவேன், சக்கரை பொங்கல் வச்சு தளவு கட்டுவேன்.
ம் ம் ம்
அண்டாண்ட இருக்கிறவருக்கு பச்சை தான், பச்சை தான் மாற்றுவேன்.
ம் ம் ம்.
வந்து எடுத்துக்கப்பா.
வீட்டுக்குள்ளேயே புத்து இருக்கு, தெய்வமாக வழிபடுறீங்க.
வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளெல்லாம் இல்லை கண்ணு.
கோயில் மாதிரி தான் அது.
ஆமாம்
வெங்கடாச்சலபதி இருக்காரு.
ஆமாம்,
இது தன்னால் உருவானதுங்களா?
தன்னால் ஒரு ஆனந்தம் தான்.
தன்னால் உருவானது தான்.
நீங்கள் இங்கே வாழும் போதே குடியிருக்கும் போதே வந்ததுங்களா?
ஆ வீடு கட்டி மூணு வருஷம்
குடி இருக்கும்போதே
ஆ
ஆச்சு. இப்போ தான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது.
இப்போது ஒம்பது வருஷம் ஆகுதுங்க.
ஆ ஆ
இப்போ வந்து அது பிறந்து ஒம்பது வருஷம் ஆகுது.
ம்
இப்போ ஒம்பது வருஷம் ரெண்டு வருஷம் பூசை போடாதுன்னு
ம். புத்து வந்த பஸ்ஸில் உள்ள ஏதாவது நாகம் ஏதாவது இருந்ததுங்களா?
ம் அது தெ
எதுவுமே அதெல்லாம் இருக்குது, இருந்தாலும் வரதில்லை, காமிக்கிறதில்ல.
சர்ப்பம் எதுவும் இல்லை உள்ள?
எங்கள் காட்டுக்கார கண்ணில் காட்டாது. இதில் என்ன தீடு தடவை புழங்குறோம், கரிசாயா புழங்குறோம், நாங்கள் தான் சாமி மாட்டாட்டம் கிடக்குறோம் அப்புறம்.
ம். ரெண்டு பேருமே கறி எதுவும் சாப்பிட மாட்டீங்க, தீட்டுக்கு எதுவுமே புழங்க மாட்டீங்க.
ம் ம் எல்லாம் அப்படியே தான் வருவாங்க.
சொந்தக்காரு பந்தக்காரத்தில் ஒரு காரியம் ஆகிட்டா வராங்க, தாலியே வந்து அதில் தான் இருப்போம்.
ம் ம்
ஒம்பது நாள் ஆச்சுன்னா தண்ணி குளிச்சேன்னா உள்ளே தள்ளிக்கிட்டு வந்துடும்.
ம்
அப்பயும் பூச்சை போட முடியாது.
இருபத்தி ஒரு நாள் ஆனால் தான் அங்கே கற்பூரம் போட முடியும்.
ம்.
ஏ
இருபத்தோரு நாளைக்கு நீங்கள் பக்கத்துலேயே போக முடியாது.
ம் அங்கே போய் புழங்க முடியாது, போ பூசை போட முடியாது.
ம் ம் ம்
அப்புறம் அது வந்ததுலேருந்து கண்ணா இந்த கொரோனாவில் கூட மேட்டூரானு போய் காப்பாற்றிட்டு வந்துக்கிறேன்.
ம்.
இந்த கொரோனா சமயத்தில் அங்கேருந்து தூக்கியாந்து போட்ட கொரோனாக்காரனை கூட காப்பாற்றிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ. எப்படி?
பைக் ஆண்டவனு வேண்டியதுதான்.
ஆ ஆ.
கொரோனாவில் ஆகாத கூட போய் காப்பாற்றிட்டு வந்தேன். தன்னை மீறினது எனக்கு மீறி எதுவுமே போகல.
ம் ம். இப்போ நீங்கள் எது இங்கே வேண்டிக்கிட்டாலும் உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக நிறைவேறிடும்.
ஆமாம் ஆமாம்,
ஆ, தெய்வத்தை வேண்டிக்கிட்டா. ம்.
அதான் சொல்கிறோம்.
எந்த ஆபத்தில் வேண்டிக்கிட்டாலும் உங்களை அதை காப்பாற்றிடும்.
காப்பாற்றுது.
அதுதான் எங்களுக்கு சோறு போடுறது, அதுதான் சம்பாரிச்சு கொடுக்குறது, அதுதான்.
ம். உங்களை வாழ வைக்கிறது தெய்வம் தான்.
ஆமாம்,
ம்
அது இல்லைன்னா நாங்கள் சோறு குடிக்க மாட்டோம்.
ம்
பக்கம் வேலைக்கு போவேன். இதுவும் அனாவசியமாக பார்க்க மாட்டேன், வேலைக்கு போய்டுவேன்.
ம் ம்
இப்போ கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படியே
ம்
இந்த வருஷமெல்லாம் பாடு போட முடியல.
இருக்கிறேன்.
ம்.
தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு.
தண்ணி எங்கேம்மா போய் எடுத்துகிட்டு வரீங்க?
மழை தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் மழை பெஞ்சா.
மழை தண்ணி தான் குடிக்கிறீங்களா?
ம். அப்புறம் குடத்துக்கு வாங்கி தின்னு குடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
அந்த அந்த குறையெல்லாம் சொன்னாங்கன்னா
அதான் இந்த கொடுமையெல்லாம் எதுக்கு
ம்.
என்ன
சொல்லணும்.
பக்கத்தில் தான் கிணறு இருக்குது இல்லைங்க, ஏதோ இடத்துல தண்ணி வாங்கிக்கலாம்ல நீங்கள் காட்டில்?
எல்லாம்
தான் வெட்டின கிணத்துலேயே என் மகன் தண்ணி விட மாட்டேன்ட்டான்.
தாம்பைனே தண்ணி விட மாட்டேன்.
இதில் சுற்றி விவசாயம் பண்ணுறாங்க, கிணறு இருக்குது, குடிக்கிறதுக்கு வாங்கிக்கலாம்ல.
இந்த கிணறு தான், இது எங்கள் கிணறு தான், நான் வெட்டின கிணறு தான்.
ஆ. ம் ம்
அவனுக்கு காடு சொந்தம் வீடு சொந்தம்ன்ட்டு எங்களுக்கு தண்ணி கூட குடிக்கோட்டா பண்ணிவிட்டான்.
ம்
நான் காட்டிலன்னு பாடுபடுறதில்ல.
ம்
இந்த இதுலேருந்து ஒரு அஞ்சாயிரம் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம்
இந்த வருஷம் சத்து இல்லை, ஓட்டி போட்டாலும் வெள்ளாமை வரமாட்டேங்குது, எருவில்லா காடு குடுவு இல்லை அப்படின்னு வெள்ளாமை வரமாட்டேங்குதுன்ட்டு இந்த உன் காடாச்சு நீயாச்சும் பார்த்துக்கோ, நான் ஒரு பக்கம் போய் பொழைச்சிக்கிறேன்ட்டு.
ம் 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 ம். இப்போ உங்களுக்குன்னு காடு எதுவும் இல்லைங்களா இங்கே?
தண்ணி இதுவும் என் மேலே ரெண்டு ஏக்கரா.
பூரா இருக்கிறது என் காடு தான்.
கீழே அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம். ஆனால் எதுவும் உங்களால் பண்ண முடியல.
நான் நாலரை ஏக்கரா
இந்த வருஷம் அவளுக்கு ரெண்டு ஏக்கரா, எனக்கு ரெண்டு ஏக்கரா.
ம். நீங்களும் இதே ஊர் தானாம்மா?
இதே
இதே ஊர் தான் பிறந்ததும் இதே தான், வளர்ந்ததும் இதே தான், எல்லாம் இதே தான் எல்லாமே.
இதே ஊர் வளர்ந்தது தான் இங்கே தான்.
ஒன்று ஆ வெறுத்து போச்சு எங்களுக்கு,
ம்.
அப்படி எடுத்து
எங்களால் முடியல, எங்களுக்கு பாடுபடுறது முடியல.
பசங்களும் உங்களை பேசிக்குவாங்களா, பேச மாட்டாங்களா பசங்க?
ம்
இப்போ யாருக்குமே பேச்சுவார்த்தையே கிடையாது, எந்த ஒட்டு உறவும் இல்லாமல் தனியாக இருக்கிறீங்க.
ஒரே பிள்ளை தான். ம் ம்
எல்லாம் எதிரியாகவே ஆகி போயிட்டாங்க.
ம்.
இப்போ எல்லாம் சுற்றிலையும் எதிரி ஆகிட்டாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் தான் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஒரு ஆச்சரியம் கொடுக்குறாரு.
ம்.
கண்டிப்பாக அது கோயில் கட்டியாகும். இது கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்தே தீரும்.
ம். நல்லதுங்க ஐயா.
கவர்மெண்ட்டில் சேர்த்துறலாம்.
கண்டிப்பாக சேரும், கண்டிப்பாக சேரும், பயப்படாத.
சரினுங்க ஐயா.
இது கவர்மெண்ட்டு சொத்தை தான் ஆகும்.
ம்.
இது நல்ல ஆதாயமெல்லாம் இருக்குது இந்த நேரத்தில்.
என் மூச்சு போகிற வரைக்கும்
ம்.
ஆதாயமெல்லாம் இருக்குது.
ம்.
என்ன இது எடுத்து பார்க்கணும்.
ம். மண்ணு டெஸ்ட்டா?
ஆமாம், மண்ணு
என்ன விதைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறீங்களா?
உரலே ஆதாயமாக இருக்குது.
புதையல் இருக்குதுங்கிறீங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் நிறையா இருக்குது எங்கள் காட்டில்.
ம்.
ஆண்டவன் கொடுத்தது நிறையா விட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ.
சத்து இல்லை. இப்போ வந்து முன்ன மாடு வச்சுருந்தோம், ஏறு ஓட்டி போட்டுக்கிட்டோம்.
ம்.
இப்போ வண்டிக்காரனை கூப்பிட்டா சீக்கிரம் வரமாட்டேங்கிறான். இது பூரா கரம்பு தான், புல்லே தான் இது.
ம். ம். எல்லாம் ஒரு காலத்தில் ஓட்டி விவசாயம் பண்ண இடம் அதெல்லாம். ஆ.
ஒரே ஏரில் ஒரு மாய்ச்சல் அப்படியே போடுவேன், மறாவது மாய்ச்சலுக்கும் ஓட்டி போடுவேன்.
போட்டு இந்த வருஷம் தான் நாங்கள் விட்டுட்டோம், மழை பெய்யுதுன்னு விட்டுட்டோம்.
ம்.
அப்படி போடக்கூடிய ஆள் நான் தனியாக.
இப்படி போட்டு நல்லா ஒரு வசதி வாய்ப்பாக இருந்திருக்கிறீங்க, விவசாயத்தில் செழிப்பாக இருந்திருக்கிறீங்க.
ம்.
அதை பார்க்கணுன்னு
அப்புறம்
ம்.
வச்சுக்கிறாங்க. அந்த ஓடை பார்க்கணும்.
மகன் வந்தான், கல்யாணம் பண்ணேன், கடவுளே ஆயிடுச்சு.
ம். ம்.
கல்யாணம் பண்ணி தான் கலவலி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி என் பண்ணையும் பண்ணையுமாவே ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
ம்
நீ எங்கெங்கே வாழை புல்லு பண்ணாலும் சரி, சேலத்துலேருந்து பண்ணால் கூட நான் செல்லு
ம்.
நீ மெட்ராஸ் இருந்தோன்னு மண்டு
எடுத்துப்பேன்.
சரிங்க, நான் ஃபோன் பண்ணுறேன்.
ம்.
ம்.
வந்துடும்.
ம்.
நீ எங்கேருந்து பண்ணாலும் சரி வந்துடும். ம்
ம். திரும்பி எப்போ வருவீங்க இங்கே மறுபடியும்?
அந்த ஆண்டவங்க கையில் தான் இருக்குது.
ஆண்டவங்க தான்
ஆண்டவன் கூப்பிட்டு வந்துடுவார். அதெல்லாம்
ஆ.
அந்த ஆண்டவன் அந்த ஆண்டவங்க இப்போ தண்ணியை குடிக்கிறதுக்கு தண்ணியில் தண்ணி எடுக்க முடியல, சத்து இல்லை எங்களுக்கு.
உங்கள் இடத்தையே உங்களை கூப்பிட்டு வந்து சேர்த்துருவார். இப்போ தண்ணி இருந்தால் இங்கேயே இருந்துக்குவீங்க.
தண்ணி குடிக்கிறதுக்கு முடியல, எங்களை எடுக்கிறதுக்கு சத்து இல்லை.
அதான் தண்ணி இருந்தால் இப்போ இங்கேயே இருந்துக்குவீங்க.
ஆ அரிசி ரேஷன் அரிசி அந்த மேட்டில் தூக்கிட்டு ஏற முடியல எங்களால்.
ம். ம்.
அந்த சின்னலாம்பட்டில் ஏறி அந்த மேட்டில் ஏறி வரணும்.
இப்போ காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால உங்களால் எந்தவும் பண்ண முடியல.
ஆ தூக்கிட்டு வர முடியல.
ஆ.
அது பேம்பல் அந்த அந்த காட்டுக்காரி அம்மாவை தான் ஐ தான் எடுத்தாந்து வாங்கியாந்து வாங்கியாந்து போடுவாங்க.
ம்.
தண்ணி எடுத்தாந்து கொடுக்குவாங்க, அரிசி வாங்கியாந்து போடுவாங்க.
ம். ம்.
எடுக்க முடியல எங்களால் இனிமேல்.
இனிமேல் முடியாது, தனியாக செய்ய முடியாது.
ம் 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 இனி என்ன பண்ணுறது நம்ம சொல்லு பார்க்கலாம்.
ம்.
மழை தண்ணி எத்தனை நாளைக்கு குடிச்சிக்கிட்டு இருக்குவா?
ம்.
மழை பெய்ய வரைக்கும் குடிக்கலாம். மழை போயிடுச்சேன்னா ஏன் ஒரு தவளை காலம் தள்ளி அப்படி காலத்தை முடிக்கிறது தான், அவ்வளோதான்.
ம்.
எந்த சாமி வந்து தாங்க போகுது நம்மளை வந்து தாங்க தாங்க நம்ம மனசே மிரட்டி
ம்.
அப்படி நல்ல நேரத்துக்கு ஒரு ஆசீர்வாத கோயில் கட்டணும் இருந்தால்
போச்சு.
ம்.
வந்து சேர்ந்துருவேன்.
ம்.
அப்போ என்னோட ஆ
வருத்தப்படாதீங்க, அதான் கடவுள் கூப்பிட்டு வந்துடுவார். தைரியமாக இருங்க.
கூட்டிக்கிட்டு வந்து என்ன பண்ணுறது? பலி எடுக்க மாட்டேதா, ஒருத்தருக்கு ஒன்றும் பலி எடுக்க மாட்டேது.
கூட்டிகிட்டு வந்து காப்பாற்றுவார், வருத்தப்படாதீங்க.
காப்பாற்றுதுக்குண்ணே காப்பாற்றுறதெல்லாம் இல்லை, பஞ்சமெல்லாம் விடலை எங்களுக்கு வந்து.
ம். ம்.
யாரையும் சம்பாரிச்சு போல பஞ்சமெல்லாம் விடலை எங்களை வந்து.
ம்.
ஏன்னா எங்களை எதிரிங்களை ச ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.
ம்.
நம்மளை அழிக்கிற எதிரிங்களை ஒன்றும் நம்ம யாருக்கு கடத்த போகிறோம்?
ம்.
ஆ மிதிச்சா கூட இந்த புல் இந்த புல் சாவாது. அப்படி இருக்கிறவங்கள ஒரு ஈயெலும்புக்குன்னு நாங்கள் துருவாக்கணும் அந்த கையை.
ம்.
காப்பாற்ற தான் ஒரு என்னால் முடியும்.
ஆ காப்பாற்றி தான் முடியுமோ ஒழிஞ்சு எங்களெல்லாம் ஒருத்தர் அழித்து பழக்கம் இல்லை எங்களுக்கு வந்து.
ம்.
அழித்து பழக்கம் கிடையாது.
அந்த ஆண்டவன் ப அழிக்க மாட்டேன்றானா, ஒரு திணறணும்னு கொடுக்க மாட்டேனுதே.
ம்.
ஆ
ம்.
மழை வருது உள்ள உட்கார.
அங்கே அங்கே வச்சு தான் இப்போ நனைஞ்சிருப்பாங்க. எடுத்துட்டு வாயப்பா இது.
இந்தா எடு.
இந்த சக்கரை அட்டை சராச்சில் தான் எங்களுக்கு பத்தஞ்சு கவர்மெண்ட் தரது நாங்கள் தின்றோம். அதுதான்.
ஆதார் கார்டெலாம் வச்சுருக்கீங்களா?
ஆதார் கார்டு இருக்குது, சக்கரை அட்டை இருக்குது.
ம்.
ஆ.
ஓஏபி இதெல்லாம் உங்களுக்கு எதுவும் வாங்கலை?
அதுதான் எதுவுமே உடம்பாட்டு நடிச்சாங்களா?
நீங்கள் எழுதி போட்டிங்களா?
எழுதியெல்லாம் மூணு தப்பா எழுதி வரல. அப்புறம் இப்போ தான் வயசாகி போச்சு உங்களுக்கு, நீங்கள் போய் சும்மாவே எழுதாலும் போய் அங்கே போய் அப்படின்னாங்க.
ம்.
களைக்கட்டுக்கிட்டே போய் எழுதாலும் அப்படின்னாங்க.
ம்.
இன்னி போய் சாவர வயசில் போய் நம்ம எழுதி எவ்வளோ நாளைக்கு என் சக்கராட்டை போயிடுமே.
ம் ம்.
அது ஒரு ரூபா இருந்தால் கூட சரி, கவர்மெண்ட் சொத்துன்னு வந்தால் போதும், சக்கராட்டை வீணாக போயிடுமே, எனக்கு வேணாம் அந்த வாயாப்பு அப்படின்னு விட்டது. அன்னைக்கு கூட அப்படி தான் சொல்லிட்டோம்.
ம்.
எங்களுக்கு வேணாம், நாங்கள் சாவலை வந்து சக்கராட்டிலே நாங்கள் தின்னுடுறோம்.
ம் ம்.
அது வந்தால் வருது, பத்து ரூபா கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்காப்பட்டா போகிறாங்க.
ம்.
சக்கராட்டி மட்டும் நாசம் பண்ண மாட்டான் அப்படின்னு விட்டு நாங்கள் வாயாப்பே எழுத கிடையாது.
ம்.
நாங்கள் வந்து இந்த உலகத்திலே நாங்கள் ரெண்டு பேர் தான் வாயாப்பு இல்லாதவங்க.
ம். அடுப்பு கேஸ் அடுப்பு வச்சுருக்கீங்களா? வேற அடுப்பு தானா?
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் வேறு அடுப்பு தாங்கண்ணா.
ம்.
கேஸுக்கெல்லாம் போய் எழுதி போடணுனாங்க. அப்போல்லாம் சும்மா தான் கொடுத்தாங்களாம். மூ- மூவாயிரம் முந்நூறுரூவா முந்நூறுரூவா கட்டி.
ம்.
அப்போல்லாம் கீழ் நாட்டில் கிடந்தோம் நாங்கள்.
ம்.
கீழ் நாட்டில் பாப்பரேட்டு வீட்டில் சேலம் தான் அப்போ.
ஓ, பாப்பரெட்டிப்பட்டி.
ஆமாம், அங்கே கிடந்தோம் நாங்கள்.
ஆ ஆ.
பழஞ்சம்பளைக்கு பருதேசமான மாதிரி நாங்கள் போயிட்டோம் அப்போல்லாம்.
அங்கே என்ன பஞ்சம் முளைக்க போனீங்களா பாப்பரெட்டிப்பட்டிக்கு?
அந்த வயசுல பிள்ளைங்கள்லாம் சிட்டா சிட்டுன்னு கூட்டிகிட்டு போய்.
ஏம்மா இவ்வளோ காடு வச்சுக்கிட்டு உங்களுக்கு தண்ணி வசதி இருக்கும்போது ஏன் அங்கே போனீங்க?
அப்போல்லாம் கிணறு வெட்டலுங்கண்ணா.
கிணறு இல்லை ஆ.
எந்த வசதியுமே அப்போல்லாம் இல்லை. எந்த வசதியுமே இல்லை.
அதுக்கப்புறம் தான் கிணறு வெட்டினீங்க எல்லாம்.
அதுக்கு பின்னால் போய் வந்து பன்னெண்டு வருஷம் ஆனப்பறம் தான் காடு வந்து சேர்ந்தோம்.
ஓ, பன்னெண்டு வருஷம் அங்கே பாப்பரெட்டிப்பட்டியில் சம்பாரிச்சு இங்கே வந்து கிணறு வெட்டி அப்புறம் தான் விவசாயம் பண்ணி இங்கே செட்டில் ஆனீங்க.
ஆமாம், அப்போ தான் வந்து காடு வந்து சேர்ந்தது.
ம்.
அப்புறம் தான் பண்ணையுமே ஊனி பனை ஏறு கோயிலுக்கு போனேன், திருப்பதிக்கு போனேன்.
ம்.
அந்த வருஷம் திருப்பதிக்கு போய் வந்து தான் அந்த ஆண்டவன் தான் எங்களை இன்னும் எங்களுக்கு ச- பஞ்சம் இல்லாத, மாடு இல்லாதெல்லாம், காடு இல்லாதெல்லாம், வெள்ளாமை இல்லாதெல்லாம், பஞ்சமே ஈடேறி போச்சு.
ம்.
இந்த ஏழு மணி எங்களுக்கு கொடுத்துட்டான். அந்த அளவுக்கு ஒன்றுமே எங்களுக்கு கையை விடல.
ம்.
சாவ வயதாகி போச்சு. வரிச்சமெல்லாம் சடை தான்.
ம்.
வரிச்சமெல்லாம் அந்த ஏழு மணியாக சடை போட்டுக்கிட்டே தான், வரிச்சமெல்லாம் போய் கொடுத்துக்கிட்டே தான் நான்.
இந்த வருஷம் வருஷம் கோயிலுக்கு திருப்பதி போயிடுவீங்க?
திருப்பதிக்கு போய் வரிச்சமெல்லாம் இருபது வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. மாலை போட்டு மாலை போட்டு தான் போவேன் நான்.
ம்.
மாலையை போட்டு இருபது வருஷமாக அப்போ வயசுலேருந்தே மாலை போடுறது, வ- சடை போடுறது ஒன்றுமே மாறலுக்கு எனக்கு.
ம்.
வருஷமெல்லாம் அதை கொடுத்துட்டு தான் வரேன்.
ம்.
உத்துருவாவி உத்துருவாவி தான் கூட்டிக்கிட்டு போவோம். சும்மாவெல்லாம் விடிதாவெல்லாம் எல்லாராட்டமெல்லாம் கூட்டிகிட்டு போகாது.
ம்.
பொங்கல் கழிஞ்சு ம மக்கிய நாளெல்லாம் போயிடும், புறப்பட்டுரும்.
ம்.
கருநாள் விட்டு மறுநாளெல்லாம் புறப்பட்டுரும்.
ம்.
போய் முடி கொடுத்துட்டு தான் வருவேன். அஞ்சே மாச்சானா முடி போட்டுருங்கண்ணே.
ம்.
அஞ்சே மாச்சானா முடி போட்டுரும். இப்படியே தான் சாவால வரைக்கும் கண்ணு வெளிச்சும் போய்க்கணும். அந்த ஏழு மலையும் விடவே மாட்டேங்கிறான். நான் என்ன பண்ணுறோம்? எத்தனை பேர் தட்டுறாங்க, பைத்தியக்காரி, மெண்டலக்காரி, பைத்தியம் தாண்டி சாமி போட்டுக்குது, சன்னாச்சா போகிறா அப்படின்னு எத்தனை பேர் தட்டுறாங்க.
ம். ம்.
அந்த கோவத்தில் ஒரு வருஷம் போய் நான் கோயிலில் முடி கொடுக்கான்ட்டு போயிட்டேன் நான்.
ம். ம்.
அந்த கோவத்தில் எல்லாம் பேசுகிறாங்கன்னு போயிட்டேன்.
ம்.
அங்கே போய் திருப்பதியில் போய் மேலே கோயிலில் போய் இறங்கணும் பாரு பஸ் ஸ்டாண்டு, அதான் தெரியும்.
ம்.
ஞாபகமே மாற்றிருச்சு எனக்கு.
ம்.
தண்ணி குடிச்ச மாதிரி தண்ணி குடிச்ச மாதிரி போய் வரும் கோயிலுக்கு நான். ஒருத்தையுமே தான் போவேன்.
ம்.
பிள்ளைங்களெல்லாம் ஒரு வருஷம் கூப்பிட்டு போனேன், ரெண்டு வருஷமா. அப்புறம் நான் ஒருத்தையுமே தான் போவேன். பாட்டுன்னு ஒரு வருஷம் கூப்பிட்டு போனேன். அப்புறம் நான் ஒண்டியாக தான் போவேன் திருப்பதிக்கு.
தனியாக போயிட்டு வந்துடுவீங்க?
நான் ஒண்டியாக தான் வருஷம் மூலம் போவேன்.
ம்.
யாருமே கூப்பிட்டு இப்போ இப்போ தானே முடி எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்குது தெரியல.
இப்போ போகிறது இல்லையா?
போன வருஷம் தானே போட்டு வந்தோம். ஆ, அதான் வருஷத்துக்கெல்லாம் போடுது. நான் என்ன பண்ணுவேன் சொல்லி பார்க்குறேன். அப்படியெல்லாம் இருக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணுறாங்கல்ல, ஏன் கேட்க மாட்டேன்றா?
ம்.
நாங்கள் யாரை என்ன கொடுமை பண்ணுறோம், என்ன தப்பு செய்கிறோம், யா யார் வீட்டுக்கு அக்குறும் போகிறோம், அநியாயத்து போகிறோம்? நாங்கள் நான் கிடக்குறேன் செவனேன்னு எங்கள் கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கிட்டு யார் வீட்டுக்கு நம்ம என்ன செய்கிறோம் சொல்லி பார்க்குறோம்.
ம்.
அதுதான் வெறுத்து எங்களுக்கு போர் போடலாம் பார்த்தா வசதி நம்மளுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை. போர் போடுறதுக்கும் வசதி இல்லை. எல்லாம் போட்டால் வீட்டுக்கே தண்ணிக்குது. போர் போடுறதுக்கு ஒன்றரை லட்சம் தான் நம்ம போர் போட முடியும் சொல்லி பார்க்குறோம்.
தண்ணி மேலே வந்துருச்சுன்னா உங்கள் செலவு கம்மியாக போயிடும்.
தண்ணிக்கெல்லாம் குறவு இல்லை.
மேலேயே இருக்குது.
என் காடு பூரா எல்லாம் சலத்தாருன்னா எவத்துக்கு போர் போடலாம், தண்ணி தண்ணி எடுக்கலாம். எங்கள் காடு மட்டும்தான். எல்லாத்துக்கும் அந்த மாதிரிலாம் நேராது. அந்த மாதிரி கீச்சாமி நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே போகிறது, எவ்வளோ போகிறது, இந்த வருஷமெல்லாம் மனுஷன் விட்டு போச்சு எங்களுக்கு.
இப்போ மளிகை சாமான் எங்கே போய் வாங்குறீங்க? கீழே கடைக்கு தான் போகணுமா?
ஆமாம், கீழே வாழப்படி வேலூருக்குன்னு.
வேலூர் யார் நீங்கள் போயிட்டு இருக்கீங்களா? ஐயா பெரியவர்
நானெல்லாம் போக மாட்டேன். பாட்டம் தான் போவேன். போய் வேலையை செஞ்சுட்டு பத்து நாளைக்கு வேலை செஞ்சுட்டு.
ஓ, கீழே பத்து நாள் வேலை செஞ்சுட்டு தான் மேலே வருவீங்களா?
அங்கேயே ஆக்கி தின்னுக்கிட்டு அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு அப்புறம் திங்கக்கிழமை நாள்ல எல்லாம் வாங்கிக்கிட்டு.
அதுக்கு நீங்கள் ஒண்டி தான் இங்கே இருப்பீங்க?
நான் ஒண்டி தான் காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்குவேன்.
ம்.
காட்டில் எல்லாமே இந்த வருஷம் தானே போடல. எல்லாம் எத்தனை வச்சு ஓட்டி புழுது பண்ணி விடுவேன் நான்.
என்ன விதைப்பீங்க காட்டில் நீங்கள்?
காட்டிலலாம் எதுவும் போட மாட்டோம். கேவுரு போடுவோம், கம்பு போடுவோம்.
ஒரே ஆளே பார்த்துக்கீங்களா? எல்லா வேலையும் பார்த்துக்குவீங்களா?
பாட்டை வேலை செஞ்சுட்டு போயிடுவான். அப்புறம் இருக்கிறத நான் பார்த்துக்குவேன். அப்புறம் அந்த அறுக்கிற தருணத்தில் பாட்டை வந்துடுவான். அப்படியே தான் சம்பாதிச்சு தின்னுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு பேரும் அப்படியே தான் சம்பாதிச்சு தின்னுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கண்ணு அப்படின்னு பண்ணி இப்போ ஒரு மாதம் ஆச்சு.
எங்கே பண்ணீங்க? சேலத்துலையா?
சேலம் தான், அங்கே தான் சீக்காட்சியில் தான் பண்ணிட்டு வந்தோம். ஒரு மாதம் ஆச்சு.
பரவாயில்லையா இப்போ?
ஆ, வேலைக்கு போய் பாட்டை வேலைக்கே போகல.
ம்.
என்னை கூட்டியாக போய் அங்கே விட்டுட்டு அப்புறம் வேலை கேட்டு வந்தாங்கிறான் பாட்டா. அவங்க செய்வோம் போய் அங்கே தான் ஆக்கி தின்னுக்கிட்டு செய்வோம் பாட்டு.
சரி.
ஆக்கி தின்னுக்கிட்டு தான் வேலை.
என்ன வேலைங்க செய்வீங்க நீங்கள்?
காட்டு வேலைக்குன்னு எந்த வேலையாக இருந்தாலும் சரி. தென்னை பாக்கு கட்ட வைக்கிறது, தென்னை கட்ட வைக்கிறது, ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலை. ம், காட்டு வேலை வெள்ளன்னா தான் கொடுக்குவாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூலி.
ம்.
ஐநூறுரூவா தான். அந்த அளவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் இது எல்லாம் வாங்குறது, எல்லாம் பூரா காய்ச்சி
இந்த வயசுல எவ்வளோ மம்பட்டி பிடிச்சி வேலை செய்ய முடியுது?
என்ன
இந்த வயசுல எவ்வளோ மம்பட்டி பிடிச்சி வேலை செய்ய முடியுது?
வேலை செய்யாத நம்ம இந்த ஆண்டவன் செய்ய வைக்கிறான்.
ம்.
இந்த ஆண்டவன் தான் எங்களுக்கு கொடுக்குறான். இப்படி நாங்கள் கேட்கறதுக்கெல்லாம் எந்த வேலை செய்ய முடியும்னுக்கிற அந்த கடவுள் தான் எங்களுக்கு வேலையை கொடுக்குறான். எங்களுக்கு சத்து கொடுத்து தேட்டையை கொடுத்து.
கூடி பார் போட்டோம்னா அவங்களோட சால் விடுவேன்.
ஆ. ஓ, என்னாட்ட இருக்க பசங்க கூட ஈக்குவலாக வேலை செய்வீங்க காட்டு வேலை.
ம் அந்த அளவுக்கு தெம்பு கொடுக்குவாங்க.
ஆ ஆ
தெம்பு சோறே இல்லைன்னு கிடந்தாலும் தெம்பு கொடுக்குவாங்கன்னு வச்சுக்க.
ஆ ஆ.
ம் நாங்கள் சாப்பிட்றது பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணி தான் சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றது.
காலையில்.
ஆமாம்.
ம். மத்தியானம் மத்தியானம் சாப்பாடு கிடையாது,
மத்தியானம் வந்து மத்தியானம் சாப்பாடுலாம் கிடையாது. ம் நாங்கள் பாரு இப்போ மூணு மணிக்கு சாப்பிட்டோமா தான் அவ்வளோதான்.
அவ்வளோதான். நைட்டு உனக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிட்றீங்க.
நைட்டுக்கெல்லாம் கிடையாது. ரெண்டே வேளை தான்.
ஏன் அப்படி மூணு வேளை சாப்பிட்லாம்ல?
அது சாப்பாடு பசி எடுத்தால் தானே சாப்பிட்றதுக்கு.
பசிக்காது.
ம் பசியெல்லாம் எடுக்காது.
அப்போ இருந்தால் இப்படி தானே, ஆரம்பத்துல இப்படி தானா?
அப்படியே தான் அந்த சாமி எண்ணெய் குதி கொண்டுச்சு அண்ணு பிடிச்சி இப்படியே தான்.
காலை என்னம்மாச்சு?
அது கடப்பாரை போட்டு உளுந்து உடஞ்சிருச்சுன்னு கால் வெட்டி அந்த கொடையில் புடல்னு போட்டு தான் கடப்பாரை
அது அந்த கொடையை புட்டு போட்டு போய்
ஆ, காலில் போட்டுக்கிட்டீங்களா?
போட்டு காலில் போட்டுருந்தான். அதே எடுக்கலை, அந்த கொடை எடுக்கலை
அது கொடை எடுக்காத கொடையை கொண்டு போட்டு அதை ராத்திரியில்.
ஆ. இப்போ அந்த குடை எடுக்கிறதுக்கா?
எடுக்கலை.
ஒரு வீட்டில் டிவி வச்சுருக்கீங்களா?
ஆ
ஆ சரி.
இப்போ தண்ணி மழை தண்ணி தான் மட்டும் தான் குடிக்கிறீங்களா?
மழை தண்ணி இப்போ மழை பெஞ்சு பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒரு நாளாக குடிக்கணும்.
இப்போ இந்த காய்ச்சலுக்கு பின்னால் வந்துச்சு பாரு.
இப்போ மழை வரலாம் தண்ணி எங்கே எடுப்பீங்க? மழை வரலாம் என்ன
மழை
இங்கே எடுக்கலை,
பண்ணுவீங்க?
நான் வாங்கிக்குவேன்,
அதான் நான் புறப்பட்டுக்கலாம். அப்போ
ஆ,
வாங்குவேன் தண்ணி விலை போட்டு.
காசு போட்டு அறுநூறுவா போட்டு வாங்கணும்.
வாங்கணும்.
ம் ம் ஃபோனு பண்ணால் வந்துடுவாங்க எடுத்துக்கிட்டு.
எப்படி வண்டியில் கொண்டு வந்துடுவாங்களா?
என்ன
இப்போ பேரல் பாரு, மூணு பேரலும் உடச்சி போட்டாச்சு, ரெண்டு பேரலில்.
ஆ.
கேரளாலாம் உடச்சி போட்டாங்க தண்ணியோட.
இல்லைன்னா தண்ணி பிடிச்சிக்குவேன். அதான்
சுற்றி இவ்வளோ தண்ணி வச்சுருக்கிறீங்க, தண்ணி காசு போட்டு வாங்கி குடிக்கிறீங்க. ஆ
என்ன பண்ணுறது, எனக்கு
ஆ.
நம்ம விதி, நம்ம எங்கே போய் சொல்கிறது?
பிடிக்க மாட்டேங்குது.
நம்ம விதி.
ம்
அடித்து அடி கூட மறந்துடலாம், சொன்ன சொல்லு மறக்க முடியாது.
ம்
சரி, ஆனால் துன்பம் போட்டு மறுபடியும் சாவர வயசில் நம்ம மறுபடியும் துன்பப்படக்கூடாது. நம்ம யாருக்கிட்ட போவோம் தண்ணிக்கு?
ம்
முன்னாட்டம் இருக்கிற அன்னி பத்தாச்சு ரோட்டில் சேரவன் சும்மா விட்டுறாங்க, அவங்களும் ஒரு சவணம் எடுத்து போட்டுடுறாங்களா, அப்படியே போகலாம்.
ம்.
எந்த சொந்த பந்தம் இந்த ஆபத்தை காப்பாற்றிச்சா?
ஏதோ அந்த மகராசி.
சரிங்க, நல்லதே நடக்கும், வருத்தப்படாதீங்க.
ம்
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தெய்வம் கண்டிப்பாக நல்ல வழி தான் காட்டுவார்.
சரி
வருத்தப்படாதீங்க, தைரியமாக இருங்க.
சரிங்க.
ம். சரிங்க, போயிட்டு வரட்டுங்களா?
சரி போயிட்டு வா சாமி.
ஆ போய்ட்டு வாங்க.
ஆ சரி போயிட்டு வா சாமி,
போயிட்டு வரேம்மா, நல்லபடியாக உடம்பு பார்த்துங்க.
ம்
போயிட்டு வா சாமி.
இன்னொரு நாள் நான் வரேன், மறுபடியும் வரேன்.
சரி.
ஆ,
ஆ ஆ
நாங்கள் தான் போகிறோமே, அப்புறம் எங்கே வந்து இங்கேன்னு நின்னா வந்து பார்த்துட்டு போகணும்.
எப்போ போகிறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை போகிறோம்.
ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறேன்
போனீங்கன்னா அப்புறம் திரும்ப வர்றது என்ன?
ம்
ஒரு ராசிபுரம் போகிறீங்களா?
நான். ஃபோன் நம்பர் கொடுக்குறியா?
கொடுங்க, பதிவு பண்ணிக்கிறேன்.
ஃபோன் நம்ம நான் எங்கே இருந்தாலும் மீன ராம்பரு அப்படின்னு என் செல்லுக்கு ஃபோன் பண்ணேன்னா வரும்.
நீ தான் சொன்னியா யார் வராங்க யார் வராங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா யாரை அனுப்பி வர, யாரை கூட்டிகிட்டு வர, யாரை கூட்டிகிட்டு வரேன்னு வச்சுக்காங்க.